ஹலோ ஃபேமிலிஸ், இது உங்கள் Arusuvai Update. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி. பலாச்சோளை வச்சு ரொம்ப டேஸ்டியாகவும் சத்தாகவும் செய்து கொடுத்துடலாம். ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசைப்படும் போது இந்த ஸ்வீட் செய்து கொடுங்க. வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது பண்ணுறதுக்கு ஒரு கப்பு ரவைக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சிடலாம். நம்ம கொதிச்ச தண்ணி தான் சேர்க்கணும். இது ஒரு பக்கம் அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போது ஸ்டவ்வில் பேனை வச்சு அதில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் வாசனை இல்லாத குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் சேர்ந்து நல்லா சூடானதும் இதில் சேர்க்கறதுக்கு ஒரு கைப்பிடி முந்திரி திராட்சை எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு இது நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. திராட்சை நல்லா உப்பி வரணும், முந்திரி கலர் மாறி வரும். அது வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போது நல்லா வறுபட்டுடுச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். ஒரு கப்பு ரவையை சேர்த்துக்கிறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். எது எடுத்தாலுமே ஒரு 5 நிமிஷத்துக்கு வறுத்துட்டு செய்தீங்க அப்படின்னா ஸ்வீட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது நல்லா இதை வறுத்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசனை வரும். அது வரைக்கும் இதை வறுத்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே இதை வறுத்து விட்டுக்கோங்க. இப்போது நல்லா வறுபட்டு வாசனை வருது. இது கூட சேர்க்குறதுக்கு 4 பலாச்சோளையை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது இதுலேயே குக்காகி நல்லா சாஃப்டாகிடும். அது வரைக்கும் இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்லா 5 நிமிஷத்துக்கு இது போல் கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரவையும் பலாச்சோளையும் நல்லா சாஃப்டாக வெந்து வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இனிப்பு அதிகப்படுத்தி காமிக்கும். இப்போது இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு பலாச்சோளம் அங்கங்கே தெரிகிற மாதிரி இருந்தால் இது போல் கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க.
இப்போது நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இது கூட சேர்க்குறதுக்கு நம்ம எந்த கப்பில் ரவை அளந்தோமோ அதே கப்பில் 1.5 கப்பு சர்க்கரை சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் நம்ம எந்த ஃபுட் கலருமே சேர்க்கல. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சர்க்கரை சேர்த்ததும் கொஞ்சம் உருகிட்டு தண்ணியாக இருந்த மாதிரி இருக்கும். இது போல் கலந்து விடும்போது நல்லா கெட்டியாகி வந்துடும். இப்போது இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இது கூட வாசனையாக இருக்கிறதுக்கு 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். திரும்பவும் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கடாயில் ஒட்டாமல் திரண்டு வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்துருச்சு. சூப்பரான பலாச்சோள ஹல்வா ரெடி ஆகிடுச்சு. இது செய்கிறது எவ்வளோ சிம்பிளாக செய்து முடிச்சிட்டோம் பாருங்கள். இந்த ஹல்வா பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் இருந்தாலே போதும், சூப்பராக ரெடியாகி வந்துடும். இது வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் உள்ள எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. விசேஷ நேரங்களில் கூட இது போல் செய்து கொடுக்கலாம். நம்ம முழுமையாக நெய் சேர்க்காம பாதி எண்ணெய் பாதி நெய் சேர்த்து செய்திருக்கிறதுனால நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படும் போது இது போலவும் செய்து கொடுக்கலாம். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.